அதுக்கு என்ன கொடுத்துன்னு சொல்லி
போங்க போங்க சொல்லுங்க போங்க.
ஒரு குஞ்சு கிடையாது ஆம்பளையால, ஒரு சனம்
சொல்லுங்க போமா, சொல்லுங்க போமா, என்ன சொல்லுங்க போமா.
நீ வாப்பா,
இப்படி இருந்தீங்கன்னா எப்படிமா?
நாங்க என்ன பாதிக்கப்பட்டது, நாங்க அடிபட்டது, நாங்க எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு சொல்லிருக்கு. எல்லாருக்கும் பேசுறதுக்கு அனுப்பியிருக்கோம், போட்டோ வேற எடுத்து எல்லாருக்கும் தலைவர்
அண்ணே
நாங்க இப்படியே கீழ்த்தரமாவே இருக்கணுமா அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுங்க. நாங்க இப்படியே இருந்துருக்கோம். ஏன்னா நீங்க எங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை பண்ணி கொடுங்க. இல்லை நாங்கள் அடிபட்டே இப்படியே அடிமாவே சாகணும் அப்படின்னு சொன்னா நீங்க எதுவும் தலையிட நாங்கள் எங்களுக்கு எது முடியுதோ நாங்கள் பார்த்துக்கிறோம். விஷயம் என்ன உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்லப்பா, தலைவருக்கு நீங்க என்ன பாதிக்கப்பட்டீங்க?
உடனே சொல்லிட்டோம். ஏழை உடனே பேசுறாங்கல்ல.
போங்கடா போறேன்.
வாங்க.
ஊர் பொறுப்பாளர் மேல இருக்காரு, வரமாட்டேன். ஊர் பொறுப்பாளர் மேல இருக்காரு, வரமாட்டேன்.
பத்திரிகை மீடியா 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 இல்ல.
வழி விடுங்க, வழி விடுப்பா. வரட்டும் வரட்டும், அதெல்லாம் வந்து தாய்மாருங்க நம்ம அம்மா அம்மா
கல்யாண மண்டபத்துல உட்காரணும்.
நீங்க எந்த ஊரு?
முன்னாடி போ, முன்னாடி போ. முன்னாடி யாரும் போகாதப்பா. ஐயா நடைங்க. ஐயா இவர் எந்த ஊரு?
கல்யாணம்.
ஏமா
எதுப்பா கல்யாணம்
சமுதாயம் கூட இருக்கு. இந்த உள்ளுக்குள்ள இருக்கு சமுதாயம்.
பூட்டி வேற இருக்கு.
தமிழ்
பூட்டி இருக்குப்பா.
நீங்க முன்னாடியே வந்ததெல்லாம் பாக்குறது இல்ல.
இது அடிச்ச இடம்லாம் எது எங்க இருக்கு? அது போய் பார்த்துட்டு வரலாமா? எங்க
அதுக்கு முன்னாடி இருக்குண்ணே. அது
இங்க இருந்து போகும்போது
நாங்களும் வச்சுட்டு என்ன
அதே சாதி இல்லை.
கட்சி வேறு எங்க போனாலும் கலந்து கட்டிங்க. ஜனங்களை பார்க்க.
பூரா பொறுப்பாளர் தானே வரீங்க.
எதுக்குப்பா இவ்வளவு பேர் போறீங்க? அவங்க எல்லாம் வர போறாங்க, அப்படியே ஒதுங்கிங்க.